காலையில் என்னன்னு தெரியல, என் மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு போல, என்னை பார்த்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி பாவம்னு சொல்லி காலையிலே ஷெட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நானுமே வந்து புல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்றே புல் எல்லாமே அறுத்துட்டு வந்து வச்சுருந்தாங்க, அப்படியே போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா கவு ப்ரெக்னென்ட்டான்னு கேட்டிருந்தீங்க. ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் வந்து நம்ம சினையூசி போட்டிருந்தோம். அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஒரு த்ரீ மந்த் ஆகும் கன்ஃபார்ம் ஆக. நம்ம ஒன் மந்த்லேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதையெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? இப்போதைக்கு மாட்டுக்கு வந்து புல் மட்டும் போட்டேன். போட்ட உடனே ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. காலையில வந்து பால் எல்லாம் கறந்துட்டேன். பால் கறக்க வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. பால் கறக்க வீடியோ வந்து என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா நான் காலையில் மட்டும்தான் பால் கறக்கிறேன், ஈவினிங் பால் கறக்கிறது இல்லை. காலையில் நான் அந்த டைமில் வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணுற டைமில் நான் வீடியோ எடுக்கவே முடியல, டைம் இருக்க மாட்டேங்குது. இப்போ வேறு நான் ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டேன், ரொம்ப நேரம் தூங்கிடுறேன், காலையில் எழுந்திரிக்கவே முடியல. அப்போ சொசைட்டிக்கு பால் ஊற்றும் போதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி எழுந்திருவேனா. இப்போ வந்து என்னால் சுத்தமாக எந்திரிக்க முடியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது உடம்பு. அதனால தான் வந்து.